ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் அநேக காரியங்களை குறித்து நம்ம கவலைப்பட்டு கலங்குகிறவர்களாக இருக்கிறோம். எப்போ பார்த்தாலும் ஒரே கவலை தான். என் பிள்ளையை குறித்து கவலை, என் கணவனை குறித்து கவலை, என் மனைவியை குறித்து கவலை, பிள்ளையுடைய படிப்பை குறித்து கவலை. ஏதோ ஒரு கவலை நம்மளை சுற்றி வளைத்து கொண்டே இருக்கிறது. அது நிமித்தம் இருதயத்திலே சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, ஆச்சரியமான காரியங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. எந்த காரியத்தை குறித்து நீங்கள் அதிகமாய் கவலைப்படுகிறீங்களோ அந்த காரியத்தில் ஆச்சரியமான காரியத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உங்கள் தொழிலிலே, உங்களுடைய ஊழியத்திலே அவர் கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, யாதொன்றை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் விண்ணப்பங்கள் அனைத்தையும் ஸ்தோத்திரத்தோடும் விண்ணப்பத்தோடும் தேவனுக்கு என்ன செய்யுங்க, தெரியப்படுத்துங்க. நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது இந்த நாளிலே அந்த காரியத்தில் ஆச்சரியமான காரியங்கள் சம்பவிக்கும். ஏன்னா பாருங்களேன், கானா ஒரு திருமண வீட்டில் அங்கே திராட்சை ரசம் குறைவுபட்டு போனது. குறைவுபட்டு போச்சுன்னு சொல்லி எல்லாரும் அங்கலாய்த்து கொண்டு இருக்கிற வேளையில் மரியாள் அங்கே வந்து சொல்கிறாங்க, அப்பா திராட்சை ரசம் முடிஞ்சிடுச்சு. அப்போ அவர் சொல்கிறார், என் வேலை இன்னும் வரலை அப்படின்னு சொல்கிறார். அவங்களுக்கு ஒரே கவலை, எல்லாருக்கும் திராட்சை ரசம் குறைவுபட்டு போயிடுச்சு, இனி வருகிற ஜனங்களை எப்படி சமாளிப்பது என்று சொல்லி அவங்க கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருந்திருக்கலாம். அந்த வேலையில் அவர் சொல்கிற, என் வேலை இன்னும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மரியாள் அவங்க சொல்கிறாங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் ஜாடிகளில் தண்ணி என்ன செய்யுங்க, நிரப்புங்கன்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல அவங்க விசுவாசத்தோடு கூட கவலைப்படாமல் அந்த தண்ணி என்ன செஞ்சாங்க, நிரப்பினது நிமித்தம் அது திராட்சை ரசமாய் மாறினது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய கைகளிலே அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எதுலெல்லாம் குறைவுபட்டு போயிருக்கிறோன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க.
நீங்கள் கவலைப்படாமல் அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது அந்த காரியத்திலே ஆண்டவர் ஆச்சரியமான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். ஆச்சரியமான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே சம்பவிக்க போகிறது. நீங்கள் கவலைப்படாமல் தேவனுக்கு என்ன செய்யணும்? தெரியப்படுத்தணும். யாதொன்றை குறித்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது? கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் ஆச்சரியங்களில் மகத்துவமானவர், செயல்களிலே வல்லமை மிக்கவராய் இருக்கிறார். ஒருபோதும் நம்மை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். அவர் நான் நேற்று உலகமும் இல்லை உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த தேவாதி தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்கிறபடியினாலே ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கப் போகிறது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஒவ்வொரு காரியத்தையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைக்கு குடும்பத்தில் ஒன்று அப்படின்னு சொன்னால் உடனே பிள்ளைங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம், கணவனுக்கு தெரியப்படுத்துகிறோம், மனைவிக்கு தெரியப்படுத்துகிறோம், நம்முடைய பேரண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துகிறோம் இல்லையா? அது போல் ஆண்டவருக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும். ஆண்டவரே, என் நிலைமை எப்படி இருக்குப்பா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன செய்ய போகிறீங்க, எனக்கு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்தோத்திரத்தோட விண்ணப்பத்தோடு அவருக்கு தெரியப்படுத்தும் போது அந்த காரியத்திலே நீங்கள் ஆச்சரியமான காரியத்தை நீங்கள் பார்க்க முடியும், அற்புதத்தை பார்க்க முடியும். அந்த தண்ணீர் எப்படி திராட்சை ரசமாய் மாறியதோ அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரியப்படுத்தி கொண்டே இருக்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் மாறி அங்கு ஒரு அற்புதம் நடைபெறுவதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த நாள் அப்படிப்பட்ட அற்புதத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்து உங்களை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா நீர் அற்புதத்தை செய்ய போறீங்க ஆண்டவரே. இதனால் கவலைப்படாதீங்க, ஆச்சரியமான காரியத்தை பார்க்க போறீங்கன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகள் ஆச்சரியமான காரியத்தை பார்க்கத்தக்கதாக உங்களுடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நீர் மேன்மைப்படுத்தும்படியாக இந்த வேளையில ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த நாளில் தகப்பனை பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. இந்த நாளில் நான் நேற்று விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி கைவிடாத தேவன் நேர்த்தியாய் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளில் நீங்கள் எங்களுக்காக இந்த ஆண்டு முழுவதும் ஜெபிங்க. நாங்களும் இந்த நாளிலிருந்து உங்களுக்காக நினைச்சிற விசேஷமாக ஜெபிக்கிறோம்.